ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீட்டு படிவம் எப்படி ஃபில் பண்ணுறது இந்த ஃபார்ம்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எஸ்ஐஆர் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு வந்திருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு வரலனாலும் உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் ஏரியாவுக்கு எந்த பிஎல்ஓ அலாட் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து உங்கள் வீடு தேடி வந்து இந்த ஃபார்ம் வந்து கொடுத்துட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஃபார்ம் தருவாங்க. ஒரு ஃபார்ம் நம்மளை வச்சுக்க சொல்லுவாங்க, இன்னொரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் டைம் தருவாங்க, 2 or 3 days தருவாங்க. ஓகே, இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாக்ஸில் இருக்குது பாருங்கள், பிறந்த தேதி. அது எந்த ஃபார்மேட்டில் எழுதணும்னா டேட்டு, மந்த்து, இயர், இந்த ஃபார்மேட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதணும். கரெக்டான டேட் ஆஃப் பர்த்தை ஆதார் கார்டில் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு அங்கே எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து செகண்டு ஆதார் எண் விருப்ப தேர்வு. உங்களுடைய ஆதார் எண்ணை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம் இருந்தால் எழுதலாம், இல்லைன்னா ஒரு ஸ்லாஸ் போட்டு விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர் கரெக்டான மொபைல் நம்பராக எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து தந்தையின் பாதுகாவலரின் பெயர், உங்களுடைய தந்தை பெயர் போடணும். அந்த தந்தைக்கு நேராக அதை டிக் பண்ணிவிட்டு தந்தையினோட நேம் எழுதணும். நெக்ஸ்ட் வந்து தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், அவங்களுடைய ஓட்டு ஐடி நம்பரை வந்து நம்ம அங்கே எழுதணும். நெக்ஸ்ட் வந்து தாயாரின் பெயர், உங்களுடைய அம்மா பேர் எழுதணும். எழுதிட்டு மறுபடியும் தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அம்மாவோட ஓட்டு ஐடி நம்பரை வந்து அங்கே வந்து நம்ம ரைட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து துணைவரின் பெயர். இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு ஜென்ஸ் எழுதுறீங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃபோட நேம், அங்கே துணைவர்னா அவங்க தான், அவங்களுடைய நேம் எழுதிட்டு நெக்ஸ்ட் பாருங்க, துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அவங்களுடைய ஓட்டு ஐடி நம்பர் எழுதணும். இப்போ ஒரு ஒய்ஃப் இதை ஃபில் பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்டோட நேம் எழுதிட்டு அவங்களுடைய ஓட்டு ஐடி நம்பரை அங்கே வந்து ஃபில் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள், இது வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். அதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். இது வந்து ஏற்கனவே 2002 ஓட்டு போட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? 38 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பாக்ஸில் வந்து ஃபில் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வாக்காளரின் பெயர். ஓகேவா? நீங்கள் 38 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த ஃபார்மில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், இதை அப்படியே விட்டுட்டு நெக்ஸ்ட் ரைட் சைடு இருக்கிற பாக்ஸ்க்கு வந்து போயிடலாம். ஒருவேளை 38 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி தான் ஆகணும். 2002 நீங்கள் ஓட் போட்டிருப்பீங்க, ஓகேங்களா? அவங்க மட்டும்தான் இதில் வந்து எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து வாக்காளரின் பெயர்.
நெக்ஸ்ட்டு வந்து வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண். ஓகேங்களா? 2002ல் ஓட்டு போட்டிருப்பீங்கன்னா அவங்களுடைய நேம் எழுதிட்டு அவங்களுடைய ஓட்டு ஐடி நம்பரை வந்து இங்கே வந்து ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து உறவினரின் பெயர். இப்போ வந்து உங்களுடைய தந்தை நேமே எழுதிக்கலாம். ஓகேங்களா? தந்தை நேம் அங்கே எழுதிட்டு உறவு முறை, அவர் வந்து உங்களுக்கு என்ன தந்தை, அதை வந்து உறவு முறையில் வந்து தந்தைன்னு எழுதணும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மாவட்டம், மாவட்டம் என்னன்னு தெரியும், அதை எழுதிக்கோங்க. மாநிலம் வந்து தமிழ்நாடுன்னு எழுதணும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த சட்டமன்ற தொகுதியோ அதோட நேமை வந்து அங்கே ரைட் பண்ணிக்கணும். இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற பாக்ஸ் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ரைட் சைடு இருக்கிற பாக்ஸ் வாங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். ஓகேங்களா? இந்த பாக்ஸை ஃபில் பண்ணுறது இல்லை, 38 ஏஜுக்குள்ளே தான் இருக்கீங்க. அப்போ இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு இருக்கிற பாக்ஸ் நீங்கள் பண்ண வேண்டாம். ஸ்ட்ரைட்டாக இந்த சைடு ரைட் சைடு இருக்கிற பாக்ஸுக்கு வந்துடலாம். வாக்காளரின் உறவினர் பெயர்னு இருக்குல்ல, அந்த பாக்ஸில் வந்து ஏற்கனவே இந்த 2002ல் ஓட் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய மாமனார் மாமியார் அவங்க கூட இருக்கலாம். அவங்களுடைய நேம் வந்து இங்கே எழுதிக்கோங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்னோட அப்பா நேமே இங்கே எழுதிக்க போகிறேன். அப்பா நேம் எழுதிட்டு அவருடைய ஓட்டு ஐடி நம்பரை இங்கே எழுதணும். ஒரு வேளை அவங்க இல்லை இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஸ்லாஷ் போட்டு விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ இங்கே என்னோட அப்பா நேம் எழுதியிருக்கல பெயரில் வந்து அவங்களுடைய அப்பா நேம் வந்து இந்த உறவினர் பெயரில் நம்ம எழுத போகிறோம். ஓகேங்களா? எழுதிட்டு உறவு முறை, எங்கள் அப்பாவுக்கு அவங்க யார்? தந்தை. அப்போது உறவு முறையில் வந்து தந்தைன்னு எழுதணும். நெக்ஸ்ட் வந்து மாவட்டம், அவங்களுடைய மாவட்டம் மாநிலம் வந்து எதுவோ அதை வந்து அங்கே ரைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதை வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எந்த சட்டமன்ற தொகுதி இருக்கோ அதோட நேம் வந்து அங்கே கரெக்டாக எழுதிக்கணும். நெக்ஸ்ட் கீழே பாருங்களேன், சட்டமன்ற தொகுதி எண் பெயர்னு கேட்டிருக்காங்க. அந்த பெயரில் வந்து உங்களுடைய எது சட்டமன்ற தொகுதியோட எந்த பெயரோ அதை நீங்கள் எழுதிக்கணும். பாகம் என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே வந்து அந்த ஸ்கேனர் பக்கத்தில் வந்து உங்களுடைய பாகம் எண் மற்றும் பெயர்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பாகம் எண் எடுத்து அங்கே எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து வரிசை எண்ணுன்னு அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த வரிசை எண் மேலே உங்களுடைய ஃபார்மில் வந்து அந்த ஸ்கேனர் பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அந்த வரிசை எண்ணை எடுத்து அங்கே எழுதிட்டு நெக்ஸ்ட்டு வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது அந்த குடும்ப உறுப்பினர்களின் கையொப்பம், இடது பெருவிரல் ரேகை, உறவை குறிப்பிடவும். இங்கே வந்து உங்களுடைய சைனும், இங்கே வந்து உங்களுடைய சைன் போடணும். அப்படி சைன் போட தெரியாதவங்க இடது பெருவிரல் ரேகை, கட்டை விரலோட ரேகை வந்து இங்கே வந்து அச்சிடணும்னு சொல்கிறாங்க. கை ரேகை வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.